சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நம்ம ஓத வேண்டிய ஒரு திக்ரு, ஒரு ஆயத்து, ஒரு சூரா, இந்த மூன்றையும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே பிரத்யேகமான அமலாக இருக்குது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்துருக்காங்க. பல அறிவிப்புகள் வந்து இது சார்ந்ததாக வந்து வந்திருக்குது. நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சும்மா ஒரு நாள் ஓதி பாருங்க, உங்களுக்கே அடுத்த நாளே அதனுடைய வித்தியாசம் தெரியும். அதில் நம்ம முதல்ல வந்து ஒரு ஆயத்தை பற்றி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்களோட உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலக்கு வராங்க. இதுவரையும் அந்த மலக்கு இந்த பூமிக்கு வந்ததே கிடையாது. அப்படி ஒரு மலக்கு வராங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சலாம் சொல்கிறாங்க. சலாம் சொல்லிவிட்டு ஒரு நற்செய்தி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒரு பொக்கிஷத்திலிருந்து ஆயத்தை கொடுத்துருக்கான். அது வந்து இந்த உலகத்தில் இதுவரையும் வந்த எந்த நபிமார்களுக்கும் கிடைக்கல. ஆனால் அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்து உங்களுக்கு அது கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக அது என்னன்னு கேட்குறாங்க. அப்போதுதான் அந்த மலக்கு சொல்கிறாங்க, ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய அல் பக்ரா சூராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துன்னு சொல்லி அந்த இரண்டு ஆயத்தையும் ஓதி காமிச்சு, இது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு பொக்கிஷமாக இருக்குது. இதை வந்து ஓதி நம்ம துவா செஞ்சால் அந்த துவாக்கள் கபுலாகும். இன்னும் இதை ஓதி வருவதனால ஏராளமான சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் அறிவித்து கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஆயத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஆலிம்கள்லாம் சொல்கிறாங்க, இரவு தூங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் வழமையாக இதை ஓதி விடுவாங்க. இரவு நேரத்தில் ஒருத்தவங்க இதை ஓதிட்டா போதுமாமா, அதை விட வேறு எந்த விஷயமே அவர்களுக்கு இந்த உலகத்தில் தேவை இருக்காது. ரொம்ப முக்கியமாக அவர்களுக்கு சைத்தானுடைய இம்சை இருக்காது. சைத்தான் அப்படின்னு சொன்னோன்னா சைத்தானுக்கும் நமக்கும் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டில் வர பிரச்சனைக்கு பாதி காரணமே சைத்தான் தான். வீட்டுக்குள்ளே வந்து ஒரே சண்டை, பிரச்சனை, வறுமை, கஷ்டம், துன்பம், ஏதாவது ஒரு முசீபத்தான விஷயமே நடக்குது. வீட்டில் நிம்மதியே இல்லை. கணவர் வந்தால் சிடு சிடுன்னு விடுறாரு. இந்த மாதிரிலாம் இருந்தால் எல்லாத்துக்கும் காரணம் அது சைத்தான் தானமா. சைத்தான் என்ன பண்ணுவானாமா, நம்ம உள்ளே நுழையும் போதே நம்ம வீட்டுக்குள்ளே அவனும் உள்ளே நுழைஞ்சிட்டே வருவானாமா. வரும்போது யார் வந்து சலாம் சொல்லாமல் பிஸ்மி சொல்லாமல் இருக்கிறாங்களோ அவர்களை என்ன பண்ணுவானாமா, அவன் வந்து அவன் கூடயே வந்து வழி கெடுக்கிறதுக்காக ஆரம்பிச்சிருவானாமா. அப்படி நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனையோ தடவை வரும்போது நம்ம கூட சைத்தான் வீட்டுக்குள்ளே வந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது என்ன பண்ணுறோம், நிறைய பேர் பிஸ்மி கூட சொல்கிறதுக்கு மறந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடறோம். சைத்தான் பக்கத்தில் உட்காந்து நம்மளுடைய உணவை சாப்பிட்றான். அப்படிலாம் அவன் பண்ணும்போது கூட இருந்து கெடுத்து விட்டே இருப்பானாமா. அங்கே பாரு, உன்னுடைய ஒய்ஃப் இப்படி சொல்கிறாங்க, நீ இப்படி சண்டை போடு, உன் பிள்ளைங்க இப்படி பண்ணுறாங்க, நீ வந்து திட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் குழந்தைகளுக்காகட்டும் எல்லாரும் கோவப்படுறது, சண்டை போடுறது, வெறுத்து வந்து என்ன பண்ணுறாங்க காரியங்களெல்லாம் சில விஷயங்கள்லாம் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு வெறுப்பாக இருக்கும். நம்ம வீட்டு ஆளுங்களே நம்மள்ட்ட இப்படிலாம் பண்ணுறாங்களே, ஒரு நிம்மதியே இல்லையே, என்ன இவங்களாம் திருந்தவே மாட்டேங்கிறாங்க, அல்லா ரசூல் பயம் இல்லாமையே நடந்துக்கிறாங்கன்னு நமக்கே கோவம் வரும். அந்த மாதிரியான காரியத்தெல்லாம் ஷைத்தான் பண்ண வைப்பான். அப்படிப்பட்ட ஷைத்தானை இந்த ஆமன ரசூலை ஓதுவதனால அவன் மூணு நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வர மாட்டானாமா.
நமக்கு பாதி பிரச்சனையே இந்த ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானே மூணு நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டானா அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயமா இருக்கும் நினைத்து பாருங்க. அப்போ வந்து வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்தால் நீங்கள் இதை ஓதி பார்த்தாவே தெரியும், மூணு நாளைக்கு ஷைத்தான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான் இதை ஓதும் போது. அப்படியே நீங்கள் தினமும் ஓதி வந்தால் எப்போதுமே ஷைத்தான் உங்கள் மேலே வந்து ஆதிக்கம் செலுத்த மாட்டான். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளையோ துன்பத்தையோ கவலையோ ஒரு தரித்தனத்தையோ முஷீபத்தையோ கொடுக்க மாட்டான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷைத்தானுடைய விடுதலை நமக்கு கிடைச்சிட்டாவே நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கிடைச்சிரும். அதனால இந்த ஆயத்தை நீங்கள் நைட்டு ஓதி பாருங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து இதை சொன்ன அதே மலக்கு இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூரா அல் ஃபாத்திஹா அப்படிங்கக்கூடிய அல்ஹம் சூறாவையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆமன ரசூலுவும் அல் ஃபாத்திஹாவும் ஒட்டுக்காக தான் இறக்கப்பட்டுச்சு. இதுவும் வந்து எந்த நபிமாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம், அல்லாஹுடைய பொக்கிஷத்துலேருந்து நமக்கு இறக்கப்பட்ட ஒரு அருட்கொடையாக இருக்குது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பல அறிவிப்புகள் சொல்லியிருந்தாலும் நம்ம அனைவருக்குமே தெரிய வேண்டிய ஒரு அறிவிப்பு என்ன தெரியுங்களா? ஒரு சஹாபாக்களுடைய கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்குலாம் போவாங்கன்னா போகும்போது டைரெக்டாக போயிட முடியாது. அவங்களே ஒட்டகம் அந்த மாதிரியான வாகனங்கள் மூலமாக தான் போவாங்க. நடந்து பொடி நடையாக தான் அந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா மாதக்கணக்காக ட்ராவல் பண்ணி தான் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போய் சேருவாங்க. அப்படி சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கிராமங்கள்லாம் இருந்து அங்கே தங்கிப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா போய் கேட்பாங்க, நாங்கள் இப்படி இந்த இடத்துலேருந்து கிளம்பி வந்திருக்கோம், இந்த இடத்துக்கு போக போகிறோம், அதனால நாங்கள் வந்து போகிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும், இன்றைக்கி நைட் நாங்கள் இங்கே தங்கிட்டு காலையில் நாங்கள் எங்களுடைய பிரயாணத்தை தொடங்கலான் இருக்கோம், எங்களை தங்க வச்சுக்கிறீங்களா, எங்களுக்கு உணவு தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கிராமத்தில் கேட்குறாங்க. ஏன்னா கேட்காம போய் தங்க முடியாது, அவங்க திருடன்னு நினச்சிப்பாங்க. அதனால வந்து போய் கேட்குறாங்க. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இல்லை இல்லை உங்களையெல்லாம் நாங்கள் தங்க வச்சுக்க மாட்டோம், எங்களுக்கு உங்களை மேலே நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு சேவகம் செய்யணும்னு சொல்லிட்டு ஆசை இல்லை, எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்கன்னு அனுப்பி அனுப்பி விட்டு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் என்ன பண்ணுறாங்க, இவங்களை அனுப்பிச்சி விட்றாங்க ஒரு சஹாபாக்களுடைய கூட்டத்தை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய நாள்லேயே நடந்திருக்கு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இனி இவங்க ஊருக்குள்ளே நாம் இருக்கக்கூடாது, கிராமத்தில் நம்ம இருந்தோம்னா கெட்ட பேராக போயிடும், ஏன்னா அவங்க துரத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. கிராமத்துக்கு வெளியே வெளியே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு வெளியே ஒரு காலி இடத்துல தங்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து யாருமே என்ன பண்ணல, உணவும் தரல, உதவியும் தரல, இடமும் தரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த சஹாபாக்களுடைய கூட்டம் தங்குறாங்க. தங்கிட்டு நம்ம காலையில் எந்திரிச்சு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் கிராமத்துலேருந்து ஒரு கூட்டம் ஓடி வருது. கையில் யார் இருக்கான்னு பார்த்தா ஒரு மனிதனை தூக்கிட்டு வராங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தா அந்த மனிதனுக்கு வந்து ஏதோ ஒரு விஷக்கடி மாதிரி ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்டுனும் அப்படிலாம் வந்து மருத்துவம்லாம் வந்து ஈஸியாக கிடைக்காது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போகிறதுக்கே வந்து அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம். எல்லாத்துக்கும் மேலே வந்து அங்கே உள்ளக்குள்ளே எந்த மருத்துவமும் எதுவுமே எடுபடி ஆகலை. அதனால வெளியூரில் யார்ட்டையாவது கேட்கலாம், அங்கே கேட்கலாம், இங்கே கேட்கலாம்னு தூக்கிட்டு போகிறாங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை. அப்போ அவங்க வந்து கிராமத்தை விட்டு வெளியே வராங்க அந்த கிராமத்து வாசிகள். அப்போ தான் யாரை பார்க்குறாங்கன்னா இவங்களெல்லாம் பார்க்குறாங்க, சஹாபாக்களெல்லாம் பார்க்குறாங்க. அவங்களாம் உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இப்படி ஒன்று ஆயிடுச்சு, உங்களுக்கு மருந்து ஏதாவது தெரியுமா, ஏதாவது ஒரு மருத்துவம் தெரியுமான்னு கேட்குறாங்க. தெரியுமான்னு கேட்டபோது அப்போ சஹாபாக்கள் கூட்டத்துலேருந்து ஒருத்தர் சொன்னாராம்மா, எனக்கு வந்து ஒரு ருக்கியா தெரியும், அதை ஓதுனா இவருக்கு குணமாயிரும் அப்படிங்கிறதை வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னு வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்போ ஓதுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நாங்கள் உங்கள்கிட்ட வந்தோம், சாப்பாடு கொடுங்க, ஆதரவு கொடுங்கன்னு கேட்டோம், நீங்கள் கொடுக்கல. இப்போ நீங்கள் வந்து வந்து எங்கள்கிட்ட உதவி கேட்குறீங்க, நாங்கள் மட்டும் ஏன் உங்களுக்கு உதவி செய்யணும்? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சன்மானத்தை கொடுக்கணும். நீங்கள் எங்களுக்கு இடத்தையோ சாப்பாட்டையோ தந்திருந்தா இவருக்கு நாங்கள் வந்து இலவசமாக வந்து, ஆனால் நீங்கள் தான் எங்களை விரட்டி விட்டீங்களா, அப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது ஆட்டு மந்தைகளை தரோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்தா எங்களுடைய ஆடுகள் இத்தனை ஆடுகளை தரோம், ஐம்பது நூறு ஆடுகளை தரோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்து ஓதுறாரு. என்ன ஓதுறாருன்னு பார்த்தா அல்ஹம்து சூறாவை தான் ஓதுறாரு. அல்ஹம்து சூறாவை ஓதுன உடனே என்ன ஆகுது, அந்த கிராமத்துவாசியில் அந்த மயக்கமான அந்த மனிதர் வந்து விசக்கடி ஏற்பட்ட மனிதன் உடல் வந்து ரொம்ப குணமாகி அப்போவே எந்திரிச்சு போகிறாங்க. எல்லாரும் வியந்துட்டாங்க, இது எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு. அப்படி வியந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பேசின மாதிரியான ஆடுகளெல்லாம் கொடுத்துட்றாங்க. கொடுத்தனும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சஹாபாக்கெல்லாம் வாங்கிக்கிறாங்க. வாங்கணுமே என்ன பேசிக்கிறாங்கன்னா, இதை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இந்த ஆடுகளை இதை சமைக்காம கொண்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட இடத்துல போய் ஒப்படைச்சு நம்ம கேட்கணும், இப்படி நான் பண்ணினேன் அதுக்கு இப்படி ஒரு பரிசு வந்திருக்குன்னு சொல்லணும், அவர்கள் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து போக வேண்டிய இடத்துக்குலாம் போயிட்டு திரும்பி என்ன பண்ணுறாங்க, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு போகிறாங்க. போகும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த ஆடுகளை பற்றி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களாமா, உங்களுக்கு யார் அல்ஹம் சூரா அப்படிங்கிறது ருக்கியான்னு சொன்னா அப்படின்னு கேட்டுட்டு, ஆனால் நீங்கள் சரியாக தான் செஞ்சுருக்கீங்க, அது எல்லா நோய்க்குமே நிவாரணையாக இருக்கக்கூடியது, இன்னும் அல்லாஹ் வந்து என்னது வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது, இந்த உலகத்தில் அது ஒழித்து கொண்டே இருக்கக்கூடிய சூறாவாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சூறாவுடைய சிறப்பை சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அல்ஹம் சூரா ஒரு தடவை நீங்கள் ஓதிட்டு படுத்தீங்கன்னா எத்தனையோ பேர்த்துக்கு தூக்கத்தில் தான் நோவு வருது, வ எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ்விடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்ஹம் சூரா நமக்கு தேவையானதை வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குது, அல்லாஹ் பேசக்கூடிய சூறாவாக இருக்குது, அல்லாஹுடைய பொக்கிஷத்துலேருந்து வந்திருக்கு. இந்த சூறாவை கடைசியாக இரவுல என்ன பண்ணும், ஓதிட்டு படுக்கிறதுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அடுத்த நாளே உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். அப்போ இரண்டாவதாக என்ன பண்ணுங்க, ஆமன ரசூலுக்கு பிறகு அல்ஹம் சூரா ஓதிக்கோங்க. மூன்றாவதாக என்ன ஓதுறீங்க தெரியுங்களா, அதுதான் ஒரு திக்ரு. இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கையிலெல்லாம் புண்ணு ஏற்பட்டுருது. ஏன் புண்ணு ஏற்பட்டுருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சமயம் போர் நடக்குது. போர் நடந்தப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள்லாம் உதவுவாங்க. உதவும் போது என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கையில புண்ணாயிருச்சு. அந்த புண்ணோடவே இவங்க வந்து ஆறாம இருந்திருக்கு, சமைக்க முடியாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ அவர்களுடைய கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்களாமா, போய் உங்களுடைய தகப்பனார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு அடிமையை வந்து வாங்கிட்டு வந்துருங்க, அந்த அடிமையை வச்சு நீங்கள் வேலை வாங்கிக்கோங்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கறதுக்கு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் போகிறாங்க. ஆனால் அப்பா அவர்கள் வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கப்புறம் உங்கள் மக வந்திருக்காங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லணும். நபி அவர்கள் நேரில் போய் பார்க்குறாங்க.
மகளுடைய நிலைமையை தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா கேட்டுட்டு உங்களுக்கு அடிமையை கொடுப்பதை விட ஒரு சிறந்ததை கொடுக்கவா அப்படின்னு கேட்டு இந்த திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த திக்ரை கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் இந்த திக்ரை ஓதுனா போதுமாமா உங்களுடைய வலி, கவலை, துன்பம், சோகம் எல்லாமே போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மகளுக்கு ஒரு அடிமையை கூட கொடுத்துருந்தா கூட இந்த விஷயம் அன்னையோட முடிஞ்சிருக்கும். ஆனால் அடிமையை கொடுக்கறதுக்கு பதில் இந்த திக்ரை கொடுத்துட்டு இந்த திக்ரை ஓதுனாவே அந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்து அந்த பெண்மணி இரவு தூங்கி எந்திரிச்சா காலையில் ஃப்ரெஷ்ஷாக உடம்பு ராகத்தாக ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எந்திரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களாகிய நமக்கும் இது முக்கியம், ஆண்களுக்குமே தொழிலுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த திக்ரு தான் சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று திக்ரு நமக்கு தெரிஞ்ச திக்ரு தான். ஆனால் அது எந்த நேரத்தில் எத்தனை தடவை ஓதுறோங்கிறது தான் விஷயம் இருக்குது. இந்த மூன்றையும் நீங்கள் முப்பத்தி மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. கடைசியாக நான்காவதாக லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கக்கூடியதை ஒரு தடவை ஓதிக்கோங்க. மொத்தமாக என்ன ஆயிரும்? நூறு முறை ஆயிரும். சுபஹானல்லா முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூணு முறை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு முறை, லா இலாஹா இல்லல்லா வந்து ஒரு முறை. அப்போ மொத்தமாக சேர்த்துனா நூறு முறை. இதை இரவுல தூங்கும் போது நீங்கள் வந்து படுத்துக்கிட்டே ஓதுனாலும் இதனுடைய பலன் கிடைக்கும். தொழுகை இருக்கோ இல்லையோ, நம்ம ஒழு இருக்கோ இல்லையோ, இதெல்லாம் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஃபோன்லேயே வந்து என்ன பண்ணலாம், எடுத்து ஓதிக்கலாம். மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். அல்ஹம் சூரா நமக்கு தெரியும், இந்த திக்ரு நமக்கு தெரியும். அதிகபட்சம் வந்து நிறைய பேர்த்துக்கு ஆமன ரசூலு தெரியாது. அதை நீங்கள் ஒரு நாலு நாள் ஓதுனீங்கன்னா தானாக மனப்பாடம் ஆயிரும். இதெல்லாம் வந்து ஹதீஸ்கள்லேயே வந்து அமல்களாக இருக்குது. இதையெல்லாம் நம்ம அந்தந்த நேரத்துக்கு செய்வது நமக்கு சிறப்பாக இருக்கும். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
இன்னைக்கு நான் உன்னோட விட்டுறலான்னு இருக்கேன். எனக்கு.